ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டும், ஜனாதிபதிக்கு விடுக்கப்பட்ட வேண்டுகோள். சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி அனுர. பாடசாலை ஆசிரியர்களுக்கு வரப்போகும் கட்டுப்பாடு தீவிரமாக பரிசீலிக்கும் கல்வி அமைச்சு. யாழில் இடம்பெறும் சுண்ணக்கல் அகழ்வு தவறிழைத்த எம்பிக்கள். அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி திருமலையில் கையெழுத்து போராட்டம். யாழில் களை கட்டும் பொங்கல், ஆர்வத்துடன் தயாராகும் மக்கள். மின் கட்டண குறைப்பிற்கு பச்சை கொடி காட்டியவர் ரணிலே, அஜித் ராஜபக்ஷ. திரைசேரி உண்டியல்கள் குறித்து மத்திய வங்கியின் அறிவிப்பு. கொழும்பில் ஒன்று கூடிய சுதந்திர கட்சியின் அரசியல் பிரமுகர்கள். பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் இன்று விசேட பூஜை வழிபாடு, ரவிகரன் எம்பி பங்கேற்பு. இடைத்தரகர்களிடமிருந்து விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும், ஆளுநர் தெரிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டும் என பத்திரிகையாளர்களை பாதுகாப்பதற்கான குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இருபத்தி நான்கு சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து கடிதம் ஒன்றின் மூலம் இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கான கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஜனாதிபதியாக நீங்கள் தெரிவு செய்யப்பட்டமைக்கு எங்கள் வாழ்த்துக்கள். இலங்கையின் அரசியலமைப்பிலும் ஐசிசிபிஆரினாலும் பாதுகாக்கப்பட்டுள்ள ஊடக சுதந்திரம் மற்றும் கருத்து சுதந்திரத்திற்கான உரிமைகளை உறுதி செய்யுமாறு உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்வது மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு எதிரான கடந்த கால குற்றங்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்வது ஆகியவை குறித்த தேசிய மக்கள் சக்தியின் வாக்குறுதிகளை நாங்கள் வரவேற்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இது குறித்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் குறித்த விசாரணைகளை மீள ஆரம்பிக்க வேண்டும் அல்லது இந்த சம்பவம் குறித்து பொறுப்பு கூறலுக்காக உடனடி பக்கச்சார்பற்ற வெளிப்படையான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்றுள்ளது.
சீனாவுக்கான நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் நாட்டிலிருந்து பயணமாகியுள்ளார்.
சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பெயரில் ஜனாதிபதி அனுரகுமார நாளை முதல் பதினேழாம் தேதி வரை சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கின்றார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் சீன ராஜதந்திரிகளை சந்திக்க உள்ளார். இதன்போது சீனாவில் தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட துறைசார் பல கள விஜயங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதோடு பல உயர்மட்ட வர்த்தக கூட்டங்களிலும் கலந்து கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வுகளின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளன. ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் அனுரகுமார திசநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயம் இது. இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவினை மேலும் வலுப்படுத்துவதில் ஜனாதிபதியின் சீன விஜயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இதனூடாக இரு தரப்புகளுக்கும் இடையே பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பு மேம்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
பரீட்சை வினாத்தாள்கள் கசிந்ததாக வெளியான செய்திகளை தொடர்ந்து தனியார் கல்வி செயற்பாட்டில் ஈடுபடும் பாடசாலை ஆசிரியர்களுக்கு சில கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்துவது குறித்து கல்வி அமைச்சகம் ஆலோசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் வடமத்திய மாகாணத்தில் தனியார் கல்வி நிலையத்தில் கல்வி கற்ற மாணவர்களின் நலனுக்காக சிங்கள மொழி இறுதி வினாத்தாள் சில ஆசிரியர்களால் கசிய விடப்பட்டது. பாடசாலை ஆசிரியர்கள் தனியார் கல்வி நிலையத்தில் கற்பிப்பதை தடை செய்ய மேற்கு மாகாண கல்வி அதிகாரிகள் முன்னதாக முடிவு செய்திருந்தனர். இருப்பினும் இது தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பு உடனடியாக ரத்து செய்யப்பட்டது. இது தொடர்பாக கல்வி அமைச்சின் அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், மாகாண அதிகாரிகளுக்கு இதுபோன்ற முடிவுகளை எடுக்க அதிகாரம் இருந்த போதிலும் முழு நாட்டிற்கும் பொதுவான அணுகுமுறை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்றார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சுண்ணக்கல் அகழ்வுக்கான அனுமதி வழங்கப்படும் போது எமது பிரதேசத்துக்கு ஏற்ற மாதிரி சட்டங்களை திருத்தம் செய்ய வேண்டியது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய முக்கிய கடமையாகும் என ஓய்வு பெற்ற பேராசிரியர் எஸ் சிவகுமாரன் தெரிவித்துள்ளார்.
ஆனால் இந்த விடயத்தில் அவ்வாறு செய்யாமல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாரிய தவறு இழைத்திருக்கின்றார்கள் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை சீமெந்து தொழிற்சாலைக்கு கொண்டு செல்லப்படும் சுண்ணக்கல்லிலிருந்து உருவாக்கப்படும் கிளிங்கரை தயாரிப்பதற்கான அனுமதி எடுத்தவை பற்றி யாருக்கும் தெரியாது. கிளிங்கரை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து சீமந்தை தயாரிப்பதற்கான அனுமதி மட்டும்தான் வழங்கப்பட்டிருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வெளியாகியிருந்தது. வெளிநாட்டிலிருந்து கிளிங்கரை இறக்குமதி செய்து சீமெந்து உற்பத்தி செய்யலாமே தவிர எமது நாட்டில் கடலுக்கு அருகில் இருக்கின்ற சுண்ணக்கல்லை எடுத்து ஒரு சின்ன தீவில் உள்ள இடங்களில் சீமெந்து தயாரிக்க தேவையில்லை என அவர் தெரிவித்தார்.
நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த போராட்டமானது இன்றைய தினம் திருகோணமலை சிவன் கோவிலுக்கு முன்னால் நடைபெற்றுள்ளது. இதன்போது நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னரும் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீளவும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளை விடுதலை செய்ய கோரியும் இந்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தழுவிய ரீதியில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் நாளைய தினம் பொங்கல் பண்டிகையை கொண்டாட உள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் மக்கள் பொங்கலை கொண்டாட தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் மண்பானை தயாரிப்பு விற்பனை மற்றும் பொங்கல் வியாபாரம் என்பன அமோகமாக இடம்பெற்று வருகிறது.
குறிப்பாக நாளைய தினம் பொங்கல் கொண்டாட்டங்களை மேற்கொள்வதற்கான உணவுப் பொருட்கள், பானை, கரும்பு உள்ளடங்கலான பொருட்களை மக்கள் ஆர்வத்தோடு கொள்வனவு செய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் மண்பானை தயாரிப்பு மற்றும் விற்பனை, பொங்கல் வியாபாரம் என்பன அமோகமாக இடம்பெற்று வருகின்றது. இதேவேளை கிளிநொச்சி மக்கள் பொங்கலை கொண்டாட தயாராகி வருகின்றனர். பொருட்கொள்வனவிலும் புத்தாடை, பழங்கள், கரும்பு உள்ளிட்டவற்றை கொள்வனவு செய்வதிலும் ஈடுபட்டு வருகின்றனர். வர்த்தக நடவடிக்கைகள் வழமைக்கு மாறாக அதிகம் இடம்பெறுவதையும் பிரத்யேகமான இடங்களில் வீதியோர வியாபாரங்கள் இடம்பெறுவதை அவதானிக்க முடிகின்றது. அத்துடன் வவுனியாவிலும் தைப்பொங்கல் வியாபாரம் களை கட்டியுள்ளது. உலகம் பூராக உள்ள தமிழ் மக்கள் தைப்பொங்கலை கொண்டாடுகின்றனர். அந்த வகையிலும் வவுனியாவிலும் தமிழ் மக்கள் தைப்பொங்கலை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் அமோகமாக நடைபெறுகின்றது. இதேவேளை கடந்த வருடத்தை விட இந்த வருடம் மக்கள் அதிகளவான பொருட்களை கொள்வனவு செய்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
இலங்கையில் மின் கட்டணத்தை குறைப்பதற்கான சாதகமான சூழலை ரணில் விக்ரமசிங்கே ஏற்படுத்தினார் என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ரணில் அரசாங்கம் இன்று ஆட்சியில் இருந்திருந்தால் மின் கட்டணம் இரண்டு தடவைகள் குறைக்கப்பட்டிருக்கும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அம்பாந்தோட்டை பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் வெற்றிக்காக தேசிய மக்கள் சக்தி வழங்கிய நடைமுறைக்கு சாத்தியமற்ற வாக்குறுதிகள் இன்று அரசாங்கத்துக்கு எதிராக திரும்பியுள்ளது. பொருளாதார மீட்சிக்கு அரசாங்கத்திடம் சிறந்த திட்டங்கள் ஏதும் கிடையாது. ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கைகள் நாட்டுக்கு எதிரானது என்று விமர்சித்த தேசிய மக்கள் சக்தி இன்று அவரது கொள்கைகளை அச்சொட்டாக நடைமுறைப்படுத்துகின்றது. நாட்டின் துரதிருஷ்டத்தின் காரணமாகவே ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதார ரீதியில் வங்குரோத்து நிலையடைந்து வெளிநாட்டு கையிருப்பு ஐம்பது மில்லியன் டாலர் என்ற நிலைக்கு சென்ற நாட்டை இரண்டு ஆண்டுக்குள் காப்பாற்றி வெளிநாட்டு கையிருப்பை ஆறாயிரம் பில்லியன் டாலர் வரை நிலைப்படுத்தினார். நாட்டு மக்களும் அறிவுபூர்வமாக சிந்திக்கவில்லை. வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி அரசியல் தீர்மானத்தை எடுத்தார்கள். இன்று அது மக்களுக்கே எதிரானதாக திரும்பியுள்ளது. ரணிலின் புண்ணியத்தால் நாட்டை நிர்வகிக்கும் உண்மையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உண்மையை ஜனாதிபதியும் அரசாங்கமும் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு அரசாங்கம் தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லை. அரிசி உற்பத்தியாளர்களிடம் அரசாங்கம் முழுமையாக அடிபணிந்துள்ளது. மின் கட்டணத்தை குறைப்பதாக வாக்குறுதி அளிக்கவில்லை என்று மின்சாரத்துறை அமைச்சர் குறிப்பிடுகின்றார். பொய்யுரைப்பதையே இது அரசாங்கம் பிரதான கொள்கையாக கொண்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த நவம்பர் மாதம் தம்புள்ளை பகுதியில் இடம்பெற்ற கூட்டத்தில் மின் கட்டணத்தை குறைப்பதாக வாக்குறுதி அளித்தார். மின் கட்டணத்தை குறைப்பதற்கான சாதகமான சூழலையே ரணில் விக்ரமசிங்கே ஏற்படுத்தினார். எமது அரசாங்கம் இன்று ஆட்சியில் இருந்திருந்தால் மின் கட்டணம் இரண்டு தடவைகள் குறைக்கப்பட்டிருக்கும். வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைகளை பெற்று அரசாங்கம் நாட்டை நிர்வகிக்கலாம் என தெரிவித்தார்.
எதிர்வரும் பதினைந்தாம் திகதி ஒரு லட்சத்து ஏழாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
இதன்படி தொன்னூற்று ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு முப்பத்தி இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு முப்பத்து ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏலத்தில் விடப்பட உள்ளன. மேலும் முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு நாற்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் மத்திய குழு உறுப்பினர்கள் கொழும்பில் கலந்துரையாடல் ஒன்றை நடாத்தியுள்ளனர்.
குறித்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு டார்லி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. இதன்போது எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு பொதுஜன ஐக்கிய முன்னணியின் கதிரை சின்னத்தில் வேட்பாளர்களை முன்னிறுத்துதல், புதிய தொகுதி அமைப்பாளர்களை நியமித்தல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கலந்துரையாடலில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, துமிந்த திசநாயக்க, மஹிந்த அமரவீர, அங்கஜன் ராமநாதன், வீரகுமார திசநாயக்க, சாரதி துஷ்மந்த மித்ரபால உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆக்கிரமிப்பு முற்றுகைக்குள் இருக்கும் முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் வருடாந்தம் தைத்திருநாளை முன்னிட்டு இடம்பெறும் விசேட பூசை வழிபாடுகள் இன்று மிகச் சிறப்பாக இடம்பெற்றது.
ஆக்கிரமிப்பு முற்றுகைக்குள்ளிருக்கும் முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் வருடாந்தம் தை திருநாளை முன்னிட்டு இடம்பெறும் விசேட பூஜை வழிபாடுகள் இன்றைய தினம் மிகச் சிறப்பாக இடம்பெற்றிருந்தன. இந்த விசேட பூஜை வழிபாடுகளில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பங்கேற்றிருந்தார். இந்நிலையில் நீராவியடி பிள்ளையாருக்கு விசேட அபிஷேக பூசைகள் மேற்கொள்ளப்பட்டு குலைசோறு படையலிட்டு பூஜைகள் மிகச் சிறப்பாக இடம்பெற்றிருந்தன. மேலும் இந்த வழிபாடுகளில் செம்மலை மற்றும் செம்மலை கிழக்கு கிராம மக்கள், அடியவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இடைத்தரகர்களிடமிருந்து விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும். விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான சந்தை விலை கிடைக்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் பொருளாதார மத்திய நிலையங்களை இந்த ஆண்டு மீள திறப்பதற்கு திட்டமிட்டு வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
மரவன்புலோ கமக்கார அமைப்பின் ஏற்பாட்டில் நெல் அறுவடை விழாவும் கமக்காரர் கௌரவிப்பு நிகழ்வும் மரவன்புலோ சகல கலாவல்லி வித்தியாலயத்தில் திங்கட்கிழமையாகிய இன்றைய தினம் இடம்பெற்றது. ஆளுநர் தன்னுடைய பிரதம விருந்தினர் உரையில் தற்போதைய காலநிலை மாற்றம் விவசாயிகளுக்கு பெரும் சவாலாக மாறியிருக்கின்றது. முன்னைய காலங்களில் நெல் அறுவடையின் போது மழை பெய்வதில்லை. ஆனால் இப்போது மழையின் பாதிப்பை நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஒரு சில நாட்களுக்குள் கடும் மழை பெய்த போதும் தெய்வாதீனமாக மிக பெரிய அளவு நெல் அழிவு ஏற்படவில்லை. அந்த மழை மற்றும் இப்போது பெய்யும் மழை என்பவற்றால் உங்களின் வயல் நிலங்கள் ஈரலிப்பாகவே உள்ளன. எனவே இதை விவசாயிகள் சாதகமாக பயன்படுத்த வேண்டும். நெல் அறுவடை முடிந்த பின்னர் சிறுதானியங்களை பயிரிடுங்கள். அதற்கான விதைகளை வழங்குவதற்கு விவசாய திணைக்களம் பிரதம செயலரூடாக நடவடிக்கை எடுத்துள்ளது. வடக்கின் ஏனைய நான்கு மாவட்டங்களும் குளத்தை நம்பி இருபோகத்தை மேற்கொள்கின்றன. யாழ்ப்பாணத்தில் நெற்செய்கை என்பது வான் பார்த்த பயிராகவே உள்ளது. மழையை நம்பி ஒரு போகம் மாத்திரமே செய்கின்றோம். எனவே தற்போதுள்ள காலநிலையின் மாற்றத்தை பயன்படுத்தி சிறுதானிய பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டு விவசாயிகள் தங்கள் வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். எமது மண்ணின் தன்மைக்கு ஏற்பவும் எந்த பயிரை உற்பத்தி செய்தால் ஏற்றுமதி செய்யலாம் என்பதையும் ஆராய்ந்து அதற்கு ஏற்ப விவசாய நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் முன்னெடுக்க வேண்டும். அதற்கு விவசாய திணைக்களம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைய தினம் நெல் அறுவடையுடன் சேர்த்து மூத்த விவசாயிகளை கௌரவித்தீர்கள். அதற்கு எனது மனமார்ந்த பாராட்டுகள். இன்று இளையோர் விவசாயத்தில் நாட்டம் குறைந்தவர்களாக மாறிவிட்டார்கள். வெளிநாட்டு மோகத்தில் அவர்கள் சிக்கி இருக்கின்றார்கள். அங்கு சென்ற பலர் இப்போது நாட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும் ஆளுநர் தனது உரையில் குறிப்பிட்டார்.
Yazhpanam Vadamarachchi கிழக்கு பத்ராயன் கடற்கரை பகுதியில் கண்ணன் ராதை ஆகிய இருவரும் இணைந்த சிலை ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
அண்மை காலமாக காலநிலையில் ஏற்பட்ட மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல்கள் தென்கிழக்கு ஆசியாவின் பல நாடுகளில் ஏற்பட்டது. இந்த நிலையில் குறித்த சிலையானது இந்தோனேஷியா அல்லது மலேசியா, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது.
தமிழ்நாடு முகாம்களில் உள்ள இலங்கை தமிழர்களின் கடவுச்சீட்டு வழங்க வேண்டும் என மார்க்சிச கம்யூனிஸ்ட் கட்சியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கை கடற்தொழில், நேரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பெருந்தோட்டம் சமூக உட்கட்டமைப்பு துறை துணை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோர் நேற்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு அலுவலகத்தில் சந்திப்பு ஒன்றினை மேற்கொண்ட போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டனர். இந்த சந்திப்பின் போது அமைச்சர்கள் இருவரும் மலையக பகுதியை சேர்ந்தவர்கள் என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர். இலங்கையில் புதிதாக அமைந்துள்ள இலங்கை அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்து தெரிவித்ததோடு தமிழக கடற்தொழிலாளர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது முன்னெழுகின்ற பிரச்சினைகள் குறித்து கவலை தெரிவிக்கப்பட்டது. இலங்கை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்விட வாழ்வாதார பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது முன்வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டு முகாம்களில் உள்ள இலங்கை தமிழர்களின் கடவுச்சீட்டு வழங்க வேண்டும் எனவும், குறிப்பாக கல்விக்காக வெளிநாடு செல்லும் மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.